ஊழியக்காரிகளை தான் நான் சொல்கிறேன். என்ன என்ன ஒரு கொடூரமாக இருக்குது. நான் ஒன்று சொல்லட்டா, ஒருத்தன் நம்மளை வந்து பார்க்கும்போது ஒரு கிறிஸ்துவின் சாயலை நம்மளை பார்க்கணும். மற்ற எந்த ஒரு அலங்காரத்தோடு அவன் நம்மளை பார்க்கக்கூடாது. கிறிஸ்து அப்போ தான் அவன் ரட்சிக்கப்படுவான். நீங்கள் உள்ள பியூட்டி பார்லரில் போய் உள்ள மேக்கப் எல்லாம் பண்ணிட்டு கொண்டு வந்து பலிபீடத்தில் நின்று நீங்கள் மக்களுக்கு பிரசங்கம் பண்ணவங்க என்ன பிரசங்கம் கேட்பாங்க? உங்களை தான் பார்ப்பாங்க. இன்னும் அழகாக இருக்கிறாங்க பாருங்கன்னு உங்களை தான் பார்ப்பாங்க. அப்படி பிரசங்கம் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க, அது தேவனுடைய நியாயத்தீர்ப்பு. நீ மற்றவர்களை இடரில் உண்டாக்கிட்டு இருக்க, ஆண்டோடைய நியாயத்தீர்ப்புக்கு பதில் சொல்லியே ஆகணும். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்களுக்கும் ஆம்பளை ஊழியக்காரங்களுக்கு தான் சொல்கிறேன், கர்த்தருடைய ஊழியத்தை ஊழியமாக செய்யணும், ஊழியமாக செய்யணும். உங்களுடைய மியூசிக்கு, உங்களுடைய பாடல்கள், உங்களுடைய ஆட்டம், உங்களுடைய பாட்டு, இதெல்லாம் நீங்கள் கொண்டு இன்றைக்கி கிறிஸ்தவ பாடல்கள் எப்படி வந்து கொண்டிருக்கிறது? தேவனுடைய ஜனங்களே ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. சினிமா பாடல்களை கேட்டு சினிமா பாடல்கள் மூலமாக டப்பிங் எடுத்து அதே பாட்டை கொண்டு கிறிஸ்தவ சமுதாயத்தில் கொண்டு